ஹாய் வணக்கம் மக்களே. இது பார்த்திங்கன்னா கோதுமையை கொஞ்சம் லேசாக மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா குருவிகளுக்கு, அந்த அப்புறம் ராகியும் வச்சுருக்கேன். இது குருவிக்கு எப்போவும் பறவைகள் வந்து முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி இருந்து நிற்குங்க. அதுகளுக்கு போகிறதுக்காண்டி ரெகுலராக வைப்பேன் நான். அதில் வந்து கொஞ்சம் தண்ணியும் வைப்பேன். இது பார்த்திங்கன்னா அந்த ராகி எல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த முழு கோதுமையை மட்டும் அப்படியே வச்சுருக்கு. அதனால் நான் கொஞ்சம் கோதுமையை லேசாக ஒன்றுக்கு ரெண்டாக அடித்து அதை வைப்பேன். இது தண்ணி பார்த்திங்கன்னா தண்ணி வச்சேன்னா இன்றைக்கி வச்சேன்னா அந்த தண்ணியில் நல்லா குருவிகள்லாம் வந்து குளிச்சுட்டு அந்த டப்பாவையும் கீழே தண்ணியெல்லாம் கொட்டி வச்சுட்டு போயிருங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா தண்ணியே இருக்காது அந்த டப்பாவில். இது ரெகுலராக நான் கொஞ்சம் கொஞ்சம் குருவிகள் சரி எல்லா பறவையும் எனக்கு சின்ன குருவியிலேருந்து கொஞ்சம் அது ஏதோ பூனை குருவி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த குருவி, அப்புறம் மரங்கொத்தி அதெல்லாமே வந்துட்டுருக்கு. அப்புறம் காக்காயும் வந்துமே குடிக்கும். இதுலேயும் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா எப்படி ஒன்றா இந்த டப்பாவை கீழே கீழே தட்டி விட்டுருந்தேன்னா அந்த டபுள் டேப் ஸ்டிக்கர் வச்சு ஒட்டி அந்த டப்பாவெல்லாம் அந்த சுவத்துல ஒட்டி வச்சுருக்கேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நாய்க்காக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சரி வெயில் அதிகமாக இருக்கிறனால தண்ணி ஊற்றுனவுடனே வந்து பார்த்திங்கன்னா குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையுமே நான் கொட்டி விட்டுருன்னு சொல்லிட்டு அந்த கல்லெல்லாம் வச்சு அதை அதுக்கு மேலே அந்த டப்பாவை அப்படியே தட்டி விடாத இருக்கிற மாதிரி வச்சு விட்ருக்கேன். அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் வெல்லம் எடுத்து அதை வந்து நம்ம வெல்லத்தை கொஞ்சம் வச்சோம்னா எறும்புகள் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ அந்த எறும்புகள் சாப்பிட சாப்பிட நம்மளுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நான் ஒரு இது ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி ஊற்றி வைக்கிறதும் இந்த குருவிகளுக்கு வைக்கிறது, அப்புறம் வந்து எறும்புகளுக்கு அந்த வெல்லம் வைக்கிறது, இதை வந்து ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதை மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப நல்லதே நடக்கும். இந்த தண்ணி வந்து இப்போ பார்த்திங்கன்னா வெயிலுக்கு நம்ம எல்லா பறவைகளுக்கும் நம்மளுக்கே தண்ணி பற்ற மாட்டேங்குது. இருந்தாலும் நம்ம வந்து வெயிலுக்காக அந்த தண்ணி பறவைகளுக்கு குருவிகளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வைக்கிறப்ப விலங்குகளுக்கெல்லாம் வைக்கிறப்ப, ஆனால் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஆடு மாடெல்லாம் இருக்கும், வெளியில் நல்லா மேயும். அப்போ நாங்கள் தண்ணி வைப்போம். ஆனால் இங்கே வந்து நாய் குடிக்குது. Okay, thank you.